Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தமிழண்ணா விக்கி சார்பாக ஐயனார் துணையோடு கடச்ச நேந்தல் ஆனந்தன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, அந்த அழகர் மலையான் புகழ் ஓங்கிட, திரௌபதி அம்மன் துணையோடு 15B Mettupatti பால்பாண்டி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அப்போ உட்காருங்க. அப்போ முன்னாடி நிக்கிறவங்க உட்காருங்க, தெரிய மாட்டேங்குது. பரிசு வாங்கிட்டு போட்டோம். பரிசு பரிசு கொடுங்க, சீக்கிரம் கொடுங்க. பரிசு சீக்கிரம் கொடுங்க, கொடுத்து அனுப்புங்க, போகட்டும். மதுரை மாவட்டம் கருப்பாயி ஊரணி வீரர்களை பாராட்டி விழாக்குழுவின் சார்பாக இன்முகத்தோடு மரியாதை செய்து அனுப்பப்படுகிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக இளமனூர் கோழிக்குடி பாண்டியன் கோட்டை தனபாண்டி பயலுக சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. இளமனூர் கோழிக்குடி பாண்டியன் கோட்டை தனபாண்டி அவர்கள் தனபாண்டி பயலுக சார்பாக 201 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். கடச்ச நேந்தல் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை மேட்டுப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை தமிழண்ணா விக்கி சார்பாக ஐயனார் துணையோடு கடச்ச நேந்தல் ஆனந்தன் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த பாண்டிய மன்னனின் புகழ் ஓங்கிட சுந்தர பாண்டியனாருக்கு பெருமை சேர்த்திட திரௌபதி அம்மன் துணையோடு 15B Mettupatti பால்பாண்டி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வெற்றி பெற போவது யார், வெளியே செல்ல போவது யார் என்று பொறுத்துவோம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக இளமனூர் மண்ணின் மைந்தர், இளமனூர் ஒன்றிய கவுன்சிலர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளமனூர் ஒன்றிய கவுன்சிலர் திரு எஸ் பாலகங்கா திலகர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. இளமனூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கவுன்சிலர் எஸ் பாலகங்கா திலகர் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டு இருக்கின்றது. இளமனூர் கோழிக்குடி பாண்டியன் கோட்டை தனப்பாண்டி பயலிக சார்பாக 201. இளமனூர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கவுன்சிலர் எஸ் பாலகங்கா திலகர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. நல்லா ஜோரா கைதட்டலாம், சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தமிழண்டா விக்கி சார்பாக அய்யனார் துணையோடு கடச்ச நேந்தல் ஆனந்தன் அவரது காலை மிக வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு திரௌபதி அம்மன் துணையோடு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் 15B Mettupatti பால்பாண்டி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் மேனியா, கருமநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். திண்ணையில் படுத்துறங்கி மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் தாண்டி விட்டது. காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் தாண்டி விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். மாட்டை விட்டுருங்க, கவனம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தென்காசி வடக்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் வழக்கறிஞர்.